Om Namah Shivaya. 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 Today is eleventh March two thousand twenty-five. Yesterday, tenth March two thousand twenty-five, I just came from Kumbh Mela by bike, five thousand one hundred ten kilometers. Started on sixteenth February two thousand twenty-five from Kapaleeshwara Temple. And I came here today also to say thanks to Lord Kapaleeshwara and Karpagambal. Om Namah Shivaya. அதாவதுங்க, பதினாறாம் தேதி மார்ச் பதினாறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி கபாலீஸ்வரர் திரு கபாலீஸ்வரர் கோவிலிலிருந்து காலை இங்கேருந்து பிரயாக்ராஜ் கும்பமேளாவுக்கு பைக்கில் இங்கேருந்து கிளம்புனேன் உலக அமைதிக்காக. அது போயிட்டு நான் நேற்று, அதாவது இருபத்தி நாலாம் தேதி வந்து பிரயாக்ராஜில் வந்து ஸ்நானம்லாம் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு நேற்று வந்து பத்தாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைஞ்சில் சென்னைக்கு வந்தேன். ஒரு பத்து மாநிலங்களை சுற்றிட்டு வந்தேன் கபாலீஸ்வரர் கற்பகாம்பலோட அருளோட. இன்றைக்கி இங்கே வந்திருக்கேன் பிரதோஷ தினத்தன்று. ரொம்ப நன்றி கபாலீஸ்வரா, கற்பகாம்பாள், முருகர், விநாயகர் எல்லோருக்கும் வந்து ரொம்ப நன்றி. நல்லபடியாக போயிட்டு வந்தேன் உங்கள் அருளால் தான். நீங்கள் தான் அனுப்பிச்சிங்க, போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி பிரதோஷம் பதினோராம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நமச்சிவாய.
Namachivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya. Thanks to Lord Kapaleeswara for finishing my world peace trip from Chennai to Prayagraj, Kumbh Mela by motorbike. <laughs> Super and uh, very very happy. Om Namah Shivaya, Om Namah Shivaya. அதாவது அருள்மிகு கபாலீஸ்வரருக்கும் அப்புறம் கற்பகாம்பாளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கேருந்து சென்னையிலேருந்து மோட்டர் பைக்கில் பதினாறாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இங்கேருந்து பிரயாகராஜுக்கு மோட்டார் பைக்கில் கபாலீஸ்வரர் கோயிலிருந்து கும்பமேளாவுக்கு கிளம்புனேன். வெற்றிகரமாக போயிட்டு நேற்று பத்தாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சென்னை வந்து சேர்ந்தேன். ரொம்ப நன்றி. ஓம் நமச்சிவாய. இது அத்தனையும் வந்து உலக அமைதிக்காக, வேர்ல்டு பீஸ்க்காக. So the trip was for world peace and the entire world is one big family. Om Namachivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namachivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namachivaya, Om Namachivaya, Om Namachivaya, Om Namachivaya, Om Namah Shivaya, Om Namachivaya.